Hello friends, welcome back to my YouTube channel. நம்மளுடைய யூடியூப் சேனலில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடியே, மார்க்கெட்டில் ரேட் வருவதற்கு முன்பதாகவே தங்கம் விலை என்ன நிலவரத்தில் இருக்கும், என்ன ஸ்டேட்டஸ் இருக்கும், அப் இருக்குமா, டவுன் இருக்குமா, இல்லை என்ன ரேஞ்சுக்குள்ளே இருக்கும் அப்படின்ற ஒரு ப்ரிடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் நான் கொடுப்பேன். அதன்படியே இப்போது அக்டோபர் இருபத்தி நான்கு தங்கம் விலை எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நேற்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் விலை ஒரு சிறு ட்ராப் கொடுத்துச்சு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஹெவி ட்ராப் கொடுத்துருக்கு. ஸோ நேற்றைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா நேற்று அக்டோபர் இருபத்தி மூன்று ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை நாற்பது ரூபாய் குறைந்து லெவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் படி இன்று அக்டோபர் இருபத்தி நான்கு ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை eleven thousand five hundred five ஹண்ட்ரட்லேருந்து ஒரு கிராமுக்கு இருபது ரூபாய் முதல் ஐம்பத்தைந்து அறுபது ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப வேகமாக டே பை டே ஒரு ஆல் டைம் ரேட் கொடுத்த தங்கத்தின் விலை இப்போ ஒரு சின்ன ஒரு கரெக்ஷன்னு சொல்லலாம். ஒரு கிராஷ்லாம் நம்ம சொல்ல முடியாது, கரெக்ஷன்ற வார்த்தை யூஸ் பண்ணலாம். ஸோ அது இனிமே வந்து அது ஒரு சின்ன சின்ன ட்ராப் கொடுத்தாலும் அகெயின் வந்து திரும்ப அது பிக்கப் ஆவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், மார்க்கெட் தான் அதை டிசைட் பண்ணணும். ஓகே நண்பர்களே, இனி நாளை அக்டோபர் இருபத்தி ஐந்து தங்கம் விலை என்ன ஸ்டேட்டஸில் இருக்கும், அதிகரிக்குமா குறையுமா, என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற ப்ரிடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் இன்றைக்கி நைட்டு போடுற வீடியோவில் நான் போடுவேன். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை ரீச் ஆகிறதுக்கு மறக்காம என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு கூட என்னுடைய கோல்ட் ரேட் ப்ரிடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை செக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.